ஏதாவது ஒரு நாள் மார்க்கெட் அடியிலும் நீங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யுங்கள் என நான் அவர்களுக்கு அறிவுரை விடுத்திருந்தேன். எனினும் அந்த விடயத்தை எனக்கு எதிராக இந்த ஊடகங்களில் எல்லாம் பரப்பி எனது கருத்தை திரிவுபடுத்தி எனக்கு எதிராக ஒரு மக்கள் சக்தியை திரட்டும் பொருட்டு அந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பல இளைஞர்கள் தற்போது வயது முதிர்ந்து காணப்படுகின்றவர்கள் அவர்களது இளைஞர் பருவத்தை அந்த பூசா முகாமிலே துளைத்திருந்தார்கள். அங்கே சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் தற்போதும் கூட உடல் நலம் குறைந்து வருத்தப்பட்ட நிலையிலே அவர்கள் காணப்படுகின்றார்கள். அவர்களெல்லாம் இதற்கு உரிமையாளர்கள், இந்த போராட்டங்களை நடத்துவதற்கு உரிமையாளர்கள். இந்த போராட்டம் வேறு திசையில் சென்று வேறு மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கின்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனது இனிய காலை வணக்கம். நான் திருக்கோவில் பிரதேச சபையின் தவிசாளர் சுந்தரலிங்கம் சசிகுமார். நேற்று கடந்த 16/6/2025 அன்று எங்களது பிரதேச சபையின் மத்திய சந்தைக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு எதிராக சேறு பூசப்பட்டிருந்தது. உண்மையிலே இவ்விடயம் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது எனது கடமையாக இருக்கின்றது. நேற்றைய ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு எதிராக சில பிழையான கருத்துக்கள் அங்கே சித்தரிக்கப்பட்டிருந்தன. உண்மையிலே கடந்த பிரதேச சபை தேர்தலில் நாங்கள் கட்சி சார் இல்லாமல் தனித்து சுயேட்சையாக நின்று அரசாங்க வர்த்தகமானியில் தவிசாளரும் உபதவிசாளரும் பிரசுரிக்கும் வகையில் நாங்கள் பெரும்பான்மையை பெற்றிருந்தவர்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களது வேலை திட்டங்களை, நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் பொருட்டு எனது வேலை திட்டத்தை நான் ஆரம்பித்திருக்கின்ற வேளையில் எனக்கு எதிராக அவ்வேலை திட்டங்களை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் இருப்பிடத்தை தக்க வைக்க வேண்டிய சில விசமிகளால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு சில பேர் தலைமை தாங்கி நடத்திவிட்டு அங்கு அவர்கள் சமூகம் அளிக்கவில்லை என்பதும் எங்களால் அறியப்பட்டிருந்தது. இருப்பினும் நாங்கள் சொல்லுவதெல்லாம் நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சாரத்தையும் நாங்கள் செய்யவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்களது உறவுகளும் அதில் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நான் அவர்களுக்கு எதிரானவன் அல்ல. எனது நோக்கமெல்லாம் இந்த மார்க்கெட் தொகுதியை, அதாவது சந்தை தொகுதியை சீரமைப்பேன் என நான் அங்கே அந்த இவர்களுக்கு கூறியிருந்தேன். வெற்றி பெறும் முன்பு நான் மக்களுக்கு வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றேன். அங்கே மத்திய சந்தைக்கு முன்னால் மக்களின் அன்றாட நடவடிக்கைகளை இடைஞ்சல் ஏற்படுத்தாத வகையில் இந்த பிரதேசத்தில் எங்காவது நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள், எனக்கு ஆட்சேபனை இல்லை. மக்கள் ஒன்று கூடுகின்ற இடத்தில் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம். எனது கருத்தும் இதுதான். அதாவது அரசுக்கு எதிராக அரச நேரடி மத்திய அரசாங்கத்துடன் தொடர்புடைய பல நிறுவனங்கள் இங்கே இருக்கின்றன. அவ்விடங்களில் போய் ஆர்ப்பாட்டம் செய்வது உடனடியாக மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும். அதன் அடிப்படையில் இவர்கள் பிரதேச செயலகம் இருக்கின்றன, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கின்றது, இங்காலே பல பல நிறுவனங்கள் இந்த ஏரியாவில் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களுக்கு மத்தியில் இவர்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்வார்களானால் அது உடனடியாக அந்த மத்திய அரசுக்கு அது காதுகளில் சென்றடைந்து அதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் ஏற்படுத்துவதற்கு விரைந்து செயற்படுவார்கள் என்பது எனது எண்ணக்கரு. அதன் அடிப்படையிலே நான் அவர்களுக்கு சொன்னேன், மத்திய சந்தையை விடுத்து வேறொரு இடத்தில் நீங்கள் எங்காவது ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள். பிரதேச சபைக்கு சொந்தமான அந்த மணிக்குட்டு கோபுரம் இருக்கின்றன, அந்த மணிக்குட்டு கோபுர தொகுதியிலும் நீங்கள் சென்று அழகாக ஆர்ப்பாட்டங்களை செய்யலாம். நான் அதற்குரிய ஏற்பாடுகளை ஏற்படுத்தி தருகின்றேன். சுழற்சி முறையில் ஏதாவது ஒரு நாள் மார்க்கெட் அடியிலும் நீங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யுங்கள் என நான் அவர்களுக்கு அறிவுரை விடுத்திருந்தேன். எனினும் அந்த விடயத்தை எனக்கு எதிராக இந்த ஊடகங்களில் எல்லாம் பரப்பி எனது கருத்தை திரிவுபடுத்தி எனக்கு எதிராக ஒரு மக்கள் சக்தியை திரட்டும் பொருட்டு அந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அதற்கு ஆதரவு வழங்கவில்லை என்பதுதான் இங்கே வெளிப்படையான உண்மை. ஆகவே எனக்கும் அந்த போராட்டங்களில் பங்கெடுத்தவன் என்ற அடிப்படையில் எனக்கும் எங்களது மக்களது இழப்புகள் சம்பந்தமான ஒரு துக்கம், ஒரு அவர்களின் மீதான ஒரு கரிசனை எனக்கும் இருக்கின்றது. இறுதி யுத்தத்தில் எங்களது உயிர்கள் எல்லாம் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டன. அதற்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அதற்கும் நான் மிகவும் இப்போதும் கூட கவலைப்பட்டு கொண்டொரு நிலையில் தான் நான் இருக்கின்றேன். அதை விடுத்து எங்களது காணிகள், எங்களது முன்னர் எங்களது தமிழ் மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட புதைகுழிகள், அவைகளுக்கான நடவடிக்கை எல்லாம் மிக விரைவாக இந்த அரசு எடுத்து தன் அரசு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அரசும் காப்பாற்ற வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு. அது மாத்திரமன்றி இந்த பிரதேசத்தில் பல இளைஞர்கள் தற்போது வயது முதிர்ந்து காணப்படுகின்றவர்கள், அவர்களது இளைஞர் பருவத்தை அந்த பூசா முகாமிலே துளைத்திருந்தார்கள். அங்கே சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் தற்போதும் கூட உடல் நலம் குறைந்து வருத்தப்பட்ட நிலையிலே அவர்கள் காணப்படுகின்றார்கள். அவர்களெல்லாம் இதற்கு உரிமையாளர்கள், இந்த போராட்டங்களை நடத்துவதற்கு உரிமையாளர்கள். இந்த போராட்டம் வேறு திசையில் சென்று வேறு மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கின்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் மீள் புனரமைப்பு செய்து சிறப்பான ஒரு போராட்டமாக மாற்றி நாங்கள் நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த போராட்டக்காரர்கள் சம்பந்தமாக ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் இவர்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றார்களா என்பது எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாங்கள் சட்டத்தை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதனை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே வெறும் போராட்டங்களை நடத்திவிட்டு எதிர்ப்புகளை உலக நாட்டுக்கும் இலங்கைக்குள்ளே இருப்பவர்களுக்கும் காட்டி காட்டி இருப்பதில் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு திறமையான ஒரு வழக்கறிஞர் மூலம் ஏன் இவர்கள் இவ்வளவு காலமும் எந்த ஒரு நீதிமன்றத்திலும் இவர்கள் அந்த அதாவது இவர்களுக்கான நியாயங்களை கேட்டு அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யவில்லை என்பதும் இங்கே கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், உலக ரீதியிலும் எமது இனத்துக்காக போராடுவதற்கு நான் என்றும் தயாராகவே இருக்கின்றேன். ஆகவே நான் இவைகளுக்கெல்லாம் எதிரானவன் அல்ல. சிறந்த முறையில் போராட்டங்கள் செல்ல வேண்டும். அரசியல் நோக்கங்களுக்காக இந்த போராட்டங்களை பயன்படுத்துவது முற்றிலும் தவறான விடயம் என்பதனை மக்கள் முன் நான் எடுத்து கூற விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.